Hello friends, welcome to my channel. குழந்தைகளுக்கு எப்போதுமே ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு அருமையான ஹெல்த்தியான side dish recipe beetroot வச்சு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. அதிக விலை கொடுத்து கடைகளில் வாங்கிட்டு இருந்த நம்ம டக்குன்னு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே ஒரு கால் கிலோ பீட்ரூட் இருந்தால் போதுங்க, அருமையாக செஞ்சிடலாம். ஹெல்த்தியாகவும் இருக்கும், அதே மாதிரி டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு மீடியம் சைஸ் பீட்ரூட் எடுத்திருக்கேங்க. இதை தோல் நீக்கிட்டு க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பொடி பொடியாக இல்லாமல் நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரு குக்கரில் நான் கட் பண்ணி வச்சுருந்த பீட்ரூட் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பத்து பேரிச்சம்பழம் எடுத்துருக்கிறேன். நான் இன்றைக்கி எடுத்திருக்கிற ஒரு பீட்ரூட்டுக்கு இந்த பத்து பேரிச்சம்பழம் போதுமானதாக இருக்கும். நீங்கள் பீட்ரூட் கொஞ்சம் கூடுதலாக எடுக்கும்போது பேரிச்சம்பழமும் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பேரிச்சம்பழத்தில் இருக்கிற விதைகளெல்லாம் நீக்கிட்டு இதை நம்ம ஏற்கனவே கட் பண்ணி குக்கரில் சேர்த்துருந்த பீட்ரூட்டோட இந்த பேரிச்சம்பழத்தையும் சேர்த்துக்கலாம். பேரிச்சம்பழம் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா சுவையாக இருக்குங்க. இப்போ நான் எடுத்திருந்த பத்து பேரிச்சம்பழத்தையும் விதை நீக்கிட்டு இந்த பீட்ரூட்டோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. ரொம்ப அதிகமாக வேண்டாம், ஒரு இரநூறு எம்எல் விட்டோம்னா போதும். இந்த பீட்ரூட் மூழ்கி வெந்து வரணும், அந்த அளவுக்கு விட்டுக்கலாம். குக்கருக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பீட்ரூட் நல்லா நொகு நொகுன்னு வெந்து வந்துடணும், அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கலாம். விசில் போட்டுருவோம். ஒரு அஞ்சு விசில் வரட்டும் பார்க்கலாம். இப்போ அஞ்சு விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பீட்ரூட்டும் பேரிச்சம்பழமும் நல்லா வெந்து வந்திருக்கு. நான் எடுத்து அழுத்தி காமிக்கிறேன் பாருங்கள். பீட்ரூட் லைட்டாக கையில் அழுத்தும் போதே நல்லா உடையணும், அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துட்டு இப்போ பீட்ரூட் வேக வச்ச தண்ணியை தனியாக வடித்து எடுத்துக்கலாங்க. நம்ம வேக வச்சுருந்த பீட்ரூட்டும் பேரிச்சம்பழமும் நல்லா சூடானதுக்கப்புறமா மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு துளி கூட தண்ணி சேர்க்காம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்து ஓரமாக வச்சுருவோம். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துருக்கிறேன். நான் எடுத்துருக்கிற ஒரு பீட்ரூட்டுக்கு இந்த ஒரு கப் அளவுக்கு வெல்லம் போதுமானதாக இருக்கும். நம்ம பேரிச்சம்பழமும் சேர்த்துருக்குறோம், அதனால் ஒரு கப் வெல்லம் சேர்த்துட்டு இந்த வெல்லம் கரையிறதுக்காக பீட்ரூட்டும் பேரிச்சம்பழமும் வேக வச்சிருந்த தண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு நூறு எம்எல் அளவுக்கு இருக்கும். சேர்த்துட்டு இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கம்பி பதம் பாகுப்பதம்லாம் எதுவும் வேண்டாங்க, நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இது இன்னொரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். அகலமாக ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ஏற்கனவே நம்ம கரைச்சி வச்சுருந்த வெள்ளை தண்ணியை வடித்து எடுத்துக்கலாங்க. வடித்து எடுத்ததுக்கப்புறமா இந்த வெள்ளை தண்ணியும் லைட்டாக கொதிச்சு வரட்டும். இந்த மாதிரி நல்லா நுரைச்சி கொதிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு டைம் கிளறி விட்டுட்டு இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த பீட்ரூட் விழுதை சேர்த்துக்கலாங்க. சேர்க்கும் போது ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே சேர்த்துக்கலாம். பீட்ரூட் விழுது மட்டும்தான் சேர்க்கணும், கூட தண்ணி எதுவும் சேர்த்துற வேண்டாங்க. இப்போ நான் அரைச்சி வச்ச பீட்ரூட் விழுது எல்லாத்தையுமே இந்த பாகோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கை விடாமல் கலரி எடுத்துக்கலாம். கட்டி தட்டாது, அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கை விடாமல் ரெண்டு நிமிஷம் மட்டும் கலரி எடுத்தால் போதும்.
இதுக்கு பீட்ரூட் இல்லைங்க, நீங்கள் கேரட்லையும் இதே மாதிரி செய்யலாம். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. மூணு மாதம் வரைக்கும் கெட்டும் போகாது. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டோம்னா ஷெல்ஃப் லைஃப் பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாளைக்கு நல்லாயிருக்கும். ட்ரை ஸ்பூன் யூஸ் பண்ணணும்னா இது நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டால் நல்லா கொப்பளிச்சு தெறிக்கும். இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இடையில இடையில ஓப்பன் பண்ணி கிளறிக்கலாங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சு வரணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும். இப்போ திரும்பி இது ஒரு டைம் நல்லா கலரி விட்டு எடுத்துட்டு இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்க்குறது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான். ஆனால் சேர்த்து செய்யும்போது சுவையும் மனமும் அட்டகாசமாக இருக்கும். நான் இன்றைக்கி இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு இன்னொரு அஞ்சு நிமிஷம் நல்லா அப்படியே அல்வா பதத்துக்கு திரண்டு வரணுங்க. அந்தளவுக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். இதுக்கு ஒரு மூடி போட்டுருவோம். அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பேனில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம சேர்த்துன நெய் எல்லாமே சைடில் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஒரு டைம் நைட்டாக கலரி விட்டு எடுத்துக்கலாம். இது நல்லா சூடானதுக்கப்புறமும் நம்ம கடையில் வாங்குற அந்த ஜாம் கன்சிஸ்டன்சிக்கு வந்துருங்க. இப்போ கடைசியாக இது கூட ஒரு அரை எலுமிச்சம்பழம் அளவுக்கு புழிஞ்சு எடுத்துக்கலாம். புழிஞ்சிட்டு லைட்டாக ஒரு டைம் கிளறி விட்டுட்டு எலுமிச்சம்பழம் சேர்த்துனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாங்க. லைட்டாக ஒரு டைம் கிளறி விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்லையோ இல்லை ஒரு பாட்டிலையோ ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா மூணு மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க, கெட்டு போகாது. அவ்வளோதாங்க, சூப்பரான ஆரோக்கியமான beetroot jam ரெடி. வெள்ளை சர்க்கரையோ எந்த செயற்கை நிறமோ சேர்த்தாம பார்க்கறக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ப்ரெட்டில் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்தீங்கன்னா, சப்பாத்தியில் ரோல் பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ஹெல்த்தியான beetroot jam ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸ்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.